பார்த்து சொல்லுகிறோம், BJP பார்த்து சொல்லுகிறோம், அவர்களுடைய அல்லக்கைகளை பார்த்து சொல்லுகிறோம், நீங்கள் மானத்தை இழந்து சுயமரியாதை இழந்து திராவிடத்தை கொச்சைப்படுத்தக்கூடிய BJPக்கு காலுக்கு கீழே உட்கார்ந்துருக்கீங்க. சுயமரியாதையோடு நாங்கள் BJPயை எதிர்த்து நிற்கிறோம், ஓரணியில் நிற்கிறோம் என்பதற்கான அர்த்தம் தான் மானம் காக்க. நீங்க உடனே IPS படிச்சுட்டு அண்ணாமலை எப்படி இருக்காருன்னு கேட்கக்கூடாது. அதெல்லாம் ரேர் கேசஸ், அதெல்லாம் நீங்க கணக்குல சேர்க்கக்கூடாது. நான் சொல்றது பகுத்தறிவோடு சேர்ந்த படிப்பு. கலைஞர் ஒரு நாளும் நம்ம கிட்ட ஓட்டு எதிர்பார்க்கல, இதெல்லாம் செஞ்சா நமக்கு ஓட்டு போட்டுருவாங்க அப்படின்னு கலைஞர் கால்குலேட்டிவா எதையும் பண்ணல. ஒருவேளை கால்குலேட்டிவா அவர் பண்ணியிருந்தாருன்னா மீண்டும் மீண்டும் அவர்தான் முதல்வராக வந்திருப்பார். அப்ப அவருக்கு என்ன கவலை இருந்துச்சு, என்ன பிரச்சனை இருந்துச்சுன்னா, தமிழ் சமூகத்தை சுத்தி பார்க்கறாங்க. சுத்தி பார்க்கிறப்ப பாதி பேர் படிக்கல. ஏன் படிக்கலன்னு கேட்டா காசு இல்லை, பணம் இல்லை, அதெல்லாம் கிடையாது. கீழடியில படிச்சிருந்தோம்ல, கீழடியை தோண்ட தோண்ட எழுத்து வருது, பானையிலிருந்து எழுத்து வருது, எழுத்தறிவு கொண்டவர்கள் தமிழர்கள், மார்கட்டி சொல்லிக்கிறோம்ல, கீழடி தாய்மடிலாம் பேசுறோம்ல, அந்த பெருமை எதுக்கு வருது? கீழடியில நம்ம ஜாதிக்காரவங்களா இருந்தாங்கன்னா, கீழடியில நம்ம மதத்துக்காரவங்க இருந்தாங்கன்னா கிடையாது. கீழடியில் அனைவரும் சமமாக இருந்தார்கள் என்பதற்காக தான் கீழடியை தமிழர்கள் தூக்கி பிடிக்கிறார்கள். இப்ப கீழடியில எழுத்தறிவு இருந்துச்சு, திருவள்ளுவர் படிச்சிருக்காரு, ஔவையார் படிச்சிருக்காங்க. இவங்கெல்லாம் படிச்சப்ப பெரியார் இல்லை, கலைஞர் இல்லை. அப்புறம் எப்படி நாங்கெல்லாம் படிச்சதுக்கு பெரியார் காரணம்ன்றீங்க? மதிவதனியும் ஜோதியும் படிச்சதுக்கு எப்படி பெரியார் கலைஞரும் காரணமா இருக்க முடியும்? அண்ணன் டாக்டர் தான் எப்படி இந்த இயக்கம் காரணமா இருக்க முடியும்? கேள்வி சரிதான தோழர்? சரியான கேள்வி. கீழடியில் பெரியார் இல்லை, அண்ணா இல்லை, கலைஞர் இல்லை, திருவள்ளுவரும் ஔவையாரும் படிக்கிறப்ப இவங்கெல்லாம் இல்லை. இப்ப நாங்கெல்லாம் படிச்சதுக்கு மட்டும் நீங்க காரணம்னு காதுல பூ சுத்துறீங்களா அப்படின்னு எங்களை பார்த்து நீங்கள் கேள்வி கேட்க வேண்டும். அந்த கேள்விக்கு என்ன பதில்னு கேட்டா, கேள்வி சரியானது. கீழடி, திருவள்ளுவர், ஔவையார் எல்லாரும் படிச்ச சமூகத்தில் ஆயிரம் விளக்கு மேற்கு பகுதியில நின்று கூட்டம் கேட்டுக்கிட்டு இருக்க நம்ம தாத்தாவும் பாட்டனும் எந்த காலேஜ்ல PhD படிச்சாங்க, இல்ல எந்த காலேஜ்ல BA படிச்சாங்க, இல்ல எந்த ஸ்கூல்ல 12வது முடிச்சாங்க? ஏன் முடிக்கல? 3000 வருஷத்துக்கு முன்னாடி படித்த தமிழர்கள், திருக்குறளை எழுதிய திருவள்ளுவர், ஆத்திச்சூடி எழுதிய ஔவையார், இவங்கெல்லாம் படிச்சப்ப இந்த ரோட்ல ஏதோ ஒரு இடத்துல தள்ளுவண்டி கடை வச்சிருக்கவரோட பாட்டி ஏன் சார் படிக்கல? அதுக்குதான் பதில், அவர்களெல்லாம் படித்த போது ஆரிய பார்ப்பனியம் இங்க வரல. உங்க தாத்தாவும் என் தாத்தாவும் படிக்கிறப்ப ஆரிய பார்ப்பனியம் இங்க வந்துச்சு.
வந்தது சாதாரணமா வரல. இன்னைக்கு புதுசா கட்சி ஆரம்பிக்கிறவங்களுக்கு ஆரியம்னா என்னன்னு தெரியுமானே நமக்கு தெரியல. ABCD மாதிரி ஐயோ ஆரியம்னா என்ன அப்படின்னு கேட்கக்கூடியவர்களுக்கு போய் சொல்லுங்க. நான் தைரியமா வந்து அந்த சிவப்பு சட்டை அண்ணனை பார்த்து, ஆனா நீங்க உங்க பிள்ளைய ஸ்கூலுக்கு அனுப்பக்கூடாது அப்படின்னு சொல்ல முடியுமா? ஒண்ணு வேண்டாம், இங்க அக்காவை பார்த்து அக்கா நாளையில இருந்து நீங்க கட்சி கூட்டத்துக்குலாம் வர முடியாது அப்படின்னு நான் சொல்ல முடியுமா? நீ யாரு சொல்லன்னு கேட்பாங்கல்ல, நீ யாரு சொல்லன்னு என்னையவே கேட்கிறப்ப வேறு ஒரு இனம், வேறு ஒரு மொழி பேசக்கூடியவர்கள், நமக்கும் அவங்களுக்கு சம்மந்தமே கிடையாது. அவங்க வந்து நீ படிக்க கூடாதுன்னு சொன்னப்ப ஒட்டுமொத்த தமிழ் சமூகமும் சரிங்க சாமி அப்படின்னு கும்பிடு போட்டுட்டு குனிஞ்சு நின்னாங்க. ஒரு தலைவர் தான் கேட்டாரு, உனக்கும் எனக்கும் என்ன சம்பந்தம், அப்பாலே போ என்று சொல்லி ஆரியத்தை அலற வைத்து திராவிட சமூகத்தை, தமிழ் சமூகத்தை மானமும் அறிவும் கொண்ட சமூகமாக மாற்றியது பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியார் என்ற தலைவர். பெரியார் கண்ட கனவை நிறைவேற்றுவதற்கு ஒரு தலைவர் வேணும்ல. நீங்களாம் இப்ப கலைஞரோட போட்டோவை பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு முதலமைச்சர் இருந்தார் போல, அவர் இறந்துட்டாரு, அவரை பத்தி பேசுறீங்கன்னு நினைக்கலாம். நான் உணர்வு பூர்வமாக சொல்லுகிறேன், மனதின் அடியாழத்திலிருந்து சொல்லுகிறேன். அருமை தோழர்களே, நாகப்பட்டினம் மாவட்டம் எல்லாருக்கும் தெரியும். அதுக்கு பக்கத்துல திருமருகல்னு ஒரு ஊரு. அந்த ஊர்ல இதே மாதிரி ஒரு பொதுக்கூட்டத்துக்கு நான் போனேன். கார்ல என்னை கூட்டிட்டு போனவங்க ஒரு டீச்சர். நல்லா கேட்டுக்கங்க, இளைஞர்கள் கேட்டுக்கங்க. அவங்க பின்னாடி உட்காந்துட்டு என்கிட்ட பேசிட்டே வராங்க. ஒரு பொண்ணு, ஒரு 13-14 வயசு இருக்க பாப்பா, ரெட்டை ஜடை, ஸ்கூலுக்கு போயிட்டு அப்படியே இருக்கு. கலர் ட்ரெஸ் போட்டுட்டு சைக்கிள்ல போகுது. இது ஒரு விஷயமாங்க? சைக்கிள்ல ஒரு குழந்தை போறது விஷயமா? இந்த அம்மாவுக்கு பூரிப்பு தாங்கலை. என்கிட்ட இங்க பாருங்க, அந்த பாப்பாவை பாருங்க, பாப்பாவை பாருங்க. நான் எனக்கு புரிஞ்சுது, அப்ப அதுக்கு பின்னாடி ஏதோ ஒரு செய்தி இருக்குன்னு. அம்மா ஏன்மா அவ்வளவு சந்தோஷப்படுறீங்கன்னு கேட்டேன். அருமை தோழர்களே, இளைஞர்களே, சந்தோஷப்பட்ட அம்மா ஒரு டீச்சர், அவங்களுக்கு வயசு ஏறக்குறைய 50 இருக்கும். ஏங்க நீங்க சந்தோஷப்படுறீங்கன்னு கேட்டா அந்த அம்மா சொன்ன பதில் இட்டு கட்டி நான் சொல்ல முடியாது, இத்தனை மீடியா இருக்காங்க. அவங்க சொன்ன பதில், அவங்களுக்கு 13 வயசு இருக்கப்ப அவங்க அண்ணன் சைக்கிள்ல ஏறி உட்கார்ந்துருக்காங்க. ஆசை வந்திருக்கு அந்த குழந்தைக்கு, சைக்கிள்ல ஏறி உட்கார்ந்துருக்காங்க. அதை பார்த்து அவங்க பெரியப்பா வந்து சைக்கிளோட தூக்கி வீசினாராம். அதுக்கு அவர் என்ன சொல்லியிருக்காரு, பொம்பளை பிள்ளை என்னத்துக்கு சைக்கிள் ஓட்டுறேன்னு கேட்டிருக்காரு. இது அவங்க சொல்லிட்டாங்க, முடிஞ்சிருச்சு. இன்னைக்கு அவங்க அரசு பள்ளியினுடைய ஆசிரியர். இந்த கூட்டத்துக்கு போக போக எனக்கு நினைவு எங்கெங்கேயோ போய் நான் அங்கு சொன்ன செய்தி இங்கு சொல்லுகிறேன். அவங்களுக்கு 50 வயசு இப்பன்னா ஏறக்குறைய 34 வருஷத்துக்கு முன்னாடி, 36 வருஷத்துக்கு முன்னாடி இருக்குமா, 40ன்னு வச்சுக்கோமே. 40 வருஷத்துக்கு முன்னாடி சொந்த மகள், பெரியப்பானா சொந்த பிள்ளை தானே, சொந்த பிள்ளை சைக்கிள் ஓட்டுறதை தாங்கிக்க முடியாத பெரியப்பா இருக்க ஊர்ல, இருந்த ஊர்ல, இன்னைக்கும் இருக்க ஊர்ல தான் பெறாத பிள்ளைகளுக்கு காவல்துறையிலும் இராணுவத்திலையும் வேலை வேணும், சொத்துல சம உரிமை வேணும்னு 100 வருஷத்துக்கு முன்னாடி கேட்ட இயக்கத்திற்கு பெயர் திராவிடர் இயக்கம். தலைவர் தந்தை பெரியார். பெரியார் கண்ட கனவை யார் நிறைவேற்றினார்கள்? நிறைவேற்றுவதற்கு யாருக்கு துணிச்சல் வந்தது? பெண்களை காவல்துறையில் நியமித்து பெண்களுக்கு தகப்பன் சொத்தில் சரிசமமான உரிமையை தந்தவர் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள். கலைஞரை உச்சி முகர்ந்து பாராட்டக்கூடிய நேரத்தில் முதல்வருக்கு நாம் நன்றி சொல்ல வேண்டும். இது ஒரு ப்ராசஸ். நீங்க மந்திரம் போட்டு முட்டை தயாரிச்சு விட்டு ஜீபூம்பா போட்டு அந்த மாற்றம் கிடையாது. பெரியார் நினைக்கிறார், கனவு காண்கிறார், கலைஞர் சாதிக்கிறார். அதற்கு ஒருபடி மேல போய் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்ற முதல்வர் என்ன பண்றாருன்னா, பெண்கள் பெயரில் சொத்தை பதிவு செய்தால் 1% உங்களுக்கு கட்டணம் கிடையாதுன்றாங்க. இதெல்லாம் எந்த மாநிலத்துல யோசிக்க முடியும்? பெண்களை பற்றி இவ்வளவு யோசிக்க வேண்டிய தேவை என்ன? இதெல்லாம் நான் பேசுறப்ப உங்க எல்லாருக்கும் ஆத்திரம் வரணும், உங்க எல்லாருக்கும் கோபம் வரணும். ஏன் கோபம் வரணும்னா, இதெல்லாம் பண்ணி பண்ணி தான் பொம்பளை பிள்ளை ஓவரா வாய் பேசுது, அதுக்கு பிடிச்சதை பண்ணுது அப்படின்னு உங்களுக்கு ஆத்திரம் வரணும். இளைஞர்களுக்கு இன்னும் கோபம் வரும். எதை கேட்டாலும் அவன் அவளுக்கு பிடிச்சதை தான் பண்றா, இதுல நீங்க வேற அதை செய்யறோம் இதை செய்யறோம்னு சொல்றீங்களே. அப்பதான் நீங்க யோசிக்கணும், இவர்கள் யாருக்கு செய்தார்கள் என்றால் அமர்ந்து கேட்கக்கூடிய இளைஞர்களுடைய அம்மாவுக்கும் அக்காவுக்கும் உங்களுடைய செல்ல மகளுக்கும் உரிமை வாங்கி தந்த இயக்கத்திற்கு பெயர் திராவிடர் இயக்கம். அந்த தலைவருக்கு பெயர் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள். சரி, இதெல்லாம் பண்ணிட்டீங்க, தமிழ்நாட்டுல பிரச்சனையே இல்லையா? அவ்வளோ பிரச்சனை இருக்குங்க. ஃபேஸ்புக் வாட்ஸ்அப்பை திறந்தோம்னா காலையில் எழுந்த உடனே பல்லு விளக்கி முகம் கழுவுறாங்களோ இல்லையோ, திமுகவுக்கு எதிராக போஸ்ட் போடுறாங்க, சிஎம் திட்டி போஸ்ட் போடுறாங்க, கலைஞரும் பெரியாரும் செத்துட்டாருன்னா நம்ப மாட்டேன்றாங்க, அவங்களையும் இழுத்து போஸ்ட் போடுறாங்க. இப்போ இவ்வளோ பிரச்சனையை வச்சுக்கிட்டு நாங்கள் என்னத்துக்கு திமுகவை ஆதரிக்கணும்? இந்த கேள்வியை இளைஞர்கள் பேச வர எல்லா திமுக காரங்க கிட்டையும் கேட்கணும். நீங்க கேட்டாதானே நாங்கள் பதில் சொல்ல முடியும். என்ன பதில்? பிரச்சனை இருக்கா? ஆமா. 0% வைலன்ஸ், 0% கிரைமே இல்லைங்க, குற்றமே இல்லைங்க அப்படின்னு உலக நாடுகளில் போய் நீங்க தேடினீங்கன்னா கடல்லே இல்லை. மனிதர்கள் இருக்கக்கூடிய இடத்தில் அதை நீங்கள் தேட முடியாது. அப்ப இதெல்லாம் இருக்கிறப்ப ஏன் முதல்வரை ஆதரிக்கிறோம், திமுகவை ஆதரிக்கிறோம்னா, பிரச்சனை நடந்துருச்சு சார்னு தகவல் வந்தா, ஓ அப்படியா, நாளைக்கு காலையில நான் டிவியை பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லாம பிரச்சனை நடந்ததை உறுதி செய்து பிரச்சனையில் அதிகாரிகளின் பக்கம் நிற்காமல் சாமானிய மக்களின் பக்கம் நிற்பதால் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்ற முதலமைச்சரை ஆதரிக்கிறோம்.
பிரச்சனை நடக்கிறப்ப அதிகாரிகளை காப்பாற்ற வேண்டும், ஆளும் வர்க்கத்தை காப்பாற்ற வேண்டும் அப்படின்னு நினைச்சா அதற்கு பெயர் அதிமுக, அமித்ஷா திமுக. மக்களோடு நிற்பேன் என்று சொன்னால் அதற்கு பெயர் திராவிட முன்னேற்ற கழகம் என்பதை தமிழ்நாட்டின் முதலமைச்சர் நிரூபித்திருக்கிறார். இப்ப யோசிச்சு பாருங்க, மத்தளத்துக்கு ரெண்டு பக்கம் இடி மாறி முதல்வர் 2021 தேர்தல்ல ஒரு ஸ்டேட்மெண்ட்டை முன் வச்சுதான் தேர்தலை சந்தித்தார்கள். திமுக காரவங்களுக்கு தெரியும், இளைஞர்களுக்கு சொல்லுகிறேன், ஆதிக்கவாதிகளும் வேண்டாம், அடிமைகளும் வேண்டாம். அதுதான் அந்த ஸ்டேட்மெண்ட். ஆதிக்கவாதிகள் யாரு? BJP. அடிமைகள் யாரு? மரியாதைக்குரிய எடப்பாடி பழனிசாமி அன்கோ. அதை நம்ம அதிமுகன்னு சொல்ல வேணாம், எடப்பாடி பழனிசாமி அன்கோன்னு வச்சுப்போம். இவர்கள் எல்லாரையும் ஒரே வரிசையில் நிறுத்தி ஏன் பார்க்கணும்? இவங்க எல்லாரையும் தனித்தனியா நம்ம டார்கெட் பண்ணலாமேன்னு கேட்டா, நான் வெளிப்படையாக சொல்லுகிறேன், 2026 தேர்தலில் இரண்டு அணிதான் போட்டி போடுகிறது. மும்முனை, நாலு முனை, அஞ்சு முனைலாம் இல்லை, அது சும்மா டீ விவாதத்துக்கு வச்சுக்கலாம். ரெண்டே முனைதான். ஒரு முனைக்கு பெயர் BJP காவி கொடி தாங்கிய ஆரிய அணி, இன்னொரு அணிக்கு பெயர் கருப்பு சிவப்பு கொடி தாங்கிய திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலான திராவிட அணி. இந்த ரெண்டு அணியில சண்டை நடக்க போகுது. இந்த சண்டை தேர்தலுக்கானதா? கிடையாது. இந்த தேர்தல் இல்லைன்னா அடுத்த தேர்தல். அரசியலுக்கு வருகிற போது எல்லா தேர்தலையும் ஜெயிக்கணும்லாம் யாரும் கட்சி ஆரம்பிக்க மாட்டாங்க. பேரறிஞர் அண்ணா கட்சி ஆரம்பிச்சப்ப வாருங்கள் தம்பிகளே தேர்தலுக்கு போவோம்னு சொல்லல, சிறைக்கு போவோம்னு கூப்பிட்டாரு. தந்தை பெரியார் இன்னும் ஒரு படி மேல போய் இயக்க ஆரம்பிச்சப்ப என்கிட்ட வந்தேன்னா 10 பைசா லாபம் இல்லைன்னு சொல்லிட்டு தான் இயக்க ஆரம்பிச்சாரு. கலைஞர் உங்களை எல்லாம் அழைத்த போது எல்லா தடவையும் நம்ம தான்ப்பா ஜெயிப்போம் வாங்கப்பா அப்படின்னு கூப்பிடல, உடன்பிறப்புகளே சமத்துவத்தை பேசுவதற்கு வாங்கன்னு கூப்பிட்டாரு. முதலமைச்சர் இன்னும் ஒரு படி மேல போய் கூப்பிடுறாரு, இது தேர்தலுக்கானதல்ல, அடுத்த தலைமுறைக்கானது, ஓரணியில் வந்து நில்லுங்கள் கூப்பிட்டாச்சா? இப்ப நாங்க எதுக்கு அந்த அணியில நிக்கணும்? இளைஞர்கள் கேள்வி, எதுக்கு நிக்கணும்னா இரண்டு சம்பவங்களை சொல்றேன்பா, ரொம்ப உங்களுக்கு நெருக்கமான சம்பவங்களை சொல்றேன். ஜாலியா விளையாடிட்டு இருக்கீங்க, போன்ல நம்மளுடைய இன்ஸ்டா ரீல்ஸ்லாம் பார்த்துட்டு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கும். இப்படி நம்ம மகிழ்ச்சியா இருக்கிறப்ப இந்த மகிழ்ச்சிக்கு என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா, 3வது படிச்சு, 5வது படிச்சு, 8வது படிச்சு, 12வது படிச்சு, காலேஜ் படிச்சுக்கிட்டு இருக்கோம். அதனால யாராவது பார்த்து கேட்டாங்கன்னா என்னப்பா படிக்கிற அப்படின்னு கேட்டாங்கன்னா கொஞ்சம் நல்லா கவனிங்க. என்னப்பா படிக்கிறேன்னு கேட்டா, நான் பிஏ படிக்கிறேன், பிஏ எக்கனாமிக்ஸ் படிக்கிறேன், காமர்ஸ் படிக்கிறேன்.
MBBS படிச்சுட்டு இருக்கேன், BE படிச்சுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு பெருமையா சொல்லலாம். உங்க அப்பா அம்மா இதே வயசுல இருக்கிறப்ப அவங்க கிட்ட போய் என்னங்க பண்றீங்கன்னு கேட்டா எங்கேயோ ஒரு இடத்துல வேலை பார்த்துட்டு இருந்திருப்பாங்க, படிச்சிருக்க மாட்டாங்க. தாத்தா பாட்டி கிட்ட போய் கேட்டா படிக்கிறதா அப்படின்னு கேட்டிருப்பாங்க. இப்ப இன்னைக்கு அந்த இன்ஃபீரியாரிட்டின்னு சொல்லக்கூடிய தாழ்வு மனப்பான்மையிலிருந்து ஒட்டுமொத்த தமிழர்களையும் விடுவித்து கல்வியை நமக்கு கொண்டு வந்து சேர்த்த இயக்கத்திற்கு பெயர் திராவிடர் இயக்கம், முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர். என்னத்துக்கு கலைஞர் பேர்ல இதை எழுதுறீங்க, ஏன் எழுதுறேன்னு சொல்றேன். இந்த முதலமைச்சராக கலைஞர் இருந்த போது சகோதரி ஜோதி சொன்னாங்கல்ல, 1 கிலோமீட்டருக்கு ஒரு தொடக்கப்பள்ளி, 3 கிலோமீட்டருக்கு ஒரு நடுநிலைப்பள்ளி, 5 கிலோமீட்டருக்குள்ள ஒரு உயர்நிலை பள்ளி, 7-8 கிலோமீட்டருக்குள்ள ஒரு மேல்நிலை பள்ளி. இதை சாதாரணமாக கலைஞர் உருவாக்கல. கலைஞர் அதை உருவாக்கிய போது ஒன்றிய அமைச்சகத்திலிருந்து ஒன்றிய அரசுல இருந்து இனிமேல் புதிதாக பள்ளிகளை திறக்க கூடாது என்று ஆர்டர் வருது. கலைஞர் திறக்க சொல்லிட்டாரு. எப்படிங்க திறக்கிறதுன்னு கேட்டப்ப கலைஞர் சொன்ன பதில், நீங்க திறங்கையா நம்ம பாத்துக்குவோம். அந்த துணிச்சல் எங்க இருந்து வருது? ஒன்றிய அரசு இல்ல, ராஜகோபாலாச்சாரியாரையே ஓடவிட்ட மண் தமிழ்நாடு, ஓடவிட்ட இயக்கம் திராவிடர் இயக்கம். மோடி எல்லாம் பார்த்து எங்களுக்கு பயம் இல்லைன்னு இன்னைக்கு நம்ம சொல்ற மாதிரி அன்றைக்கு கலைஞர் ஒன்றிய அரசை பார்த்து சொல்லுகிறார். அவருடைய புதல்வர், தமிழ்நாட்டினுடைய முதல்வர் இன்னைக்கு என்ன பண்றாருன்னு கேட்டா, இங்க உட்கார்ந்து இருக்கக்கூடிய பசங்க இருக்கீங்க, 8வது 10வது படிக்கிற பிள்ளைங்க, நான் சொல்லுவதை கொஞ்சம் நல்லா கேட்டுக்கங்க. 3வது 5வது 8வதுக்கு பொது தேர்வுன்னு மோடி சொல்றார், அமித்ஷா சொல்றார், BJP சொல்லுது. எதுக்குங்க 3வது 5வது 8வதுக்கு பொது தேர்வுன்னு கேட்டா, நம்மளை வந்து தரம் மிக்கவர்களாக மாத்த போறாங்களாம். என்ன தரம் மிக்கவர்களாக? உத்தரப்பிரதேசத்தை குஜராத்தை நீ என்ன தரமா மாத்திட்ட? பிள்ளைகளெல்லாம் ஸ்கூலுக்கு அனுப்பாம கலவரம் பண்ண வாங்கன்னு கூப்பிடுறேன், ராமர் கோவில் கட்டுவோம் வான்னு கூப்பிடுறேன், மசூதியை இடிப்போம் வான்னு கூப்பிடுறேன். ஆனா தமிழ்நாடு என்ன தெரியுமா பண்ணுச்சு? மோடி அவர்களே, அமித்ஷா அவர்களே, நீங்க சொல்றத இந்தியாவின் எந்த மாநிலமும் கேட்கலாம், முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் ஆளக்கூடிய தமிழ்நாடு ஒருபோதும் கேட்காது, புதிய கல்விக் கொள்கையை ஏற்க முடியாது. சொல்லுவதற்கு துணிச்சல் வேணும். என்ன துணிச்சல்? மோடி கிட்ட என்ன இருக்கு? BJP கிட்ட என்ன இருக்கு? யூனியன் கவர்மெண்ட் கிட்ட என்ன இருக்கு? எல்லாமே இருக்கு சார். பணம் இருக்கு, பலம் இருக்கு, பார்லிமெண்ட்ல அதிக உறுப்பினர்கள் இருக்கிறார்கள், எல்லாத்துக்கும் மேல இடி இருக்கு, ரெய்டு இருக்கு, இன்கம் டாக்ஸ் இருக்கு, இத்தனையும் இருக்கு. முக்கிய அமைச்சர்களை எல்லாம் டார்கெட் பண்ணி அமலாக்கத்துறையை அனுப்புகிறார்கள், அச்சுறுத்துகிறார்கள், ஆட்சியை கலைச்சிடுவோன்னு பயமுறுத்துகிறார்கள். இவர் சொல்லுகிறார், பதவி பறிபோனாலும் பரவாயில்லை, தமிழ்நாட்டுல ஒத்த புள்ள படிப்பு கூட போயிடாம காத்து நிற்க வேண்டிய பொறுப்பு எனக்கு இருக்கிறது, அதனால் திமுகவை ஆதரிக்கிறோம். இன்னொன்னு, இன்னும் 2 செய்திகளோடு நான் நிறைவு செய்கிறேன். விருதுநகர் மாவட்டம், நீங்க எல்லாரும் டிவியில பார்த்திருப்பீங்க, பசங்க வந்து ரீல்ஸ்ல எல்லாம் வந்துச்சு பார்த்திருப்பீங்க. ஒரு பாப்பா இவ்வளவுதான் இருக்காங்க, எனக்கு முட்டி அளவு இருக்காங்க. எனக்கு முட்டி அளவு இருக்காங்கன்னா அவங்க எத்தனாவது படிப்பாங்க? 4th standard, 5th standard, 2nd standard தம்பி சொல்ற மாதிரி படிப்பாங்க. அந்த குழந்தை எத்தனாவது படிக்குதுன்னா 12வது முடிச்சிருக்கு. எப்படி அப்படி இருக்குன்னு கேட்டா, அந்த வளர்ச்சி குறைபாடு மாற்றுத்திறனாளி அந்த பாப்பா. அவங்க மார்க் எடுக்கிறாங்க. செய்தியாளர்கள் எல்லாம் போய் விருதுநகர்ல அந்த பொண்ணு வீட்டுக்கு முன்னாடி நிக்கிறாங்க. அரசு பள்ளியில் படித்த குழந்தை. எதுக்கு சார் இந்த குழந்தைய போய் நீங்க நிக்கிறீங்கன்னு கேட்டா, அந்த பொண்ணுகிட்ட பேட்டி எடுக்கிற போது அந்த குழந்தை சொல்லுகிறது, 12வது முடிச்சிட்ட எங்கம்மா படிக்க போறேன்னு கேட்டா அந்த குழந்தை சொன்ன பதில், அருமை இளைஞர்களே, நின்று கேட்கக்கூடிய பொதுமக்களே, அதிமுக BJP ல இருக்க யாராவது எங்கேயாவது நின்னீங்கன்னா நல்லா கேட்டுக்கங்க. அந்த குழந்தை சொன்னது, நான் ஐஐடியில போய் படிக்க போறேன். ஐஐடியில படிக்க போறேன்னா உங்க அப்பா அம்மா யாரு? பணக்காரங்களா? அப்பா அம்மா யாரு? டாக்டரா, இன்ஜினியரா? ஒண்ணும் கிடையாது. அப்பா டீ கடையில வேலை பார்க்கறாங்க, அம்மா பட்டாசு தொழிற்சாலையில வேலை பார்க்கறாங்க. இது ஏதோ படம் கிடையாது, சர்க்கார் படம் இல்ல, ரியல் டைம்ல நடக்குது. 2 வாரத்திற்கு முன்னால் அப்பா டீ கடையில வேலை பார்க்கறாரு, அம்மா பட்டாசு தொழிற்சாலையில வேலை பார்க்கறாங்க. விருதுநகரில் பிறந்த அந்த குழந்தை ஐஐடியில போய் என்ன படிக்க போகுது? அதுதான் செய்தி. Aerospace engineering. நம்மள எத்தனை பேத்துக்கு ஏரோஸ்பேஸ் இன்ஜினியரிங்னா என்னன்னு தெரியும்னா பாதி பேத்துக்கு தெரியாது. அதுல அவமானம் ஒண்ணும் கிடையாது. பாட்டன் படிக்கல, தாத்தா படிக்கல, பாட்டி படிக்கல, இப்போதான் ஃபர்ஸ்ட் ஜென்ரேஷன் படிக்க வரோம், தெரிலன்னா பிரச்சனை கிடையாது. நான் போயிட்டு அதற்கு தமிழாக்கத்தை பார்த்தேன், உள்ளபடியே வியந்து போனேன். விருதுநகரில் பிறந்த அந்த குழந்தை விண்வெளிக்கு பயணப்பட போகிறது. அதை சாதித்தது எது என்று கேட்டால் தமிழ்நாட்டு முதலமைச்சருடைய நான் முதல்வன் என்ற திட்டம். இது அந்த பிள்ளையுடைய வாழ்க்கையை மட்டும் மாத்தல, அது அந்த குழந்தைக்கானது கிடையாது. பக்கத்து வீட்டுல சொல்லுவாங்க, சார் பா அந்த பாப்பா படிச்சு போகுதுன்னா உன்னால போக முடியாதா? பா அது போச்சுன்னா நான் முதல்வன் திட்டத்துல போச்சுப்பா, நான் எப்படிப்பா போறது? டேய் நீயும் அரசு பள்ளியில தானே படிக்கிற, நான் முதல்வன் திட்டத்துல நீயும் போலாம்டா அப்படின்னு இந்த பிள்ளைங்க எல்லாம் படிக்க வர்றப்ப 26ல மாற்றம் வேணும்னு கேட்டா விருதுநகர் மாவட்டத்துல அந்த கிராமத்துல சொல்லுவாங்க, ஏற்கனவே மாற்றம் வந்ததால் தான் டீ கடையில வேலை பார்க்குற எங்க புள்ள விண்வெளிக்கு போக போகுது, நீங்க போயிட்டு வாங்கப்பான்னு சொல்லுவாங்க.
இந்த இயக்கம் செய்த மாற்றம் அது. இறுதியாக ஒன்றை சொல்லி முடிக்கிறேன். பேச ஆரம்பிச்சதுல இருந்து என் பேச்சு முடிகிற வரை படிப்பை பத்தி மட்டும்தான் நான் பேசினேன். கவனிச்சு பார்த்துருந்தீங்கன்னா தெரியும். என்னத்துக்கு எப்ப பாரு படிப்பு படிப்பு படிப்புன்றீங்கன்னு. அண்ணன் எழிலன் அவர்கள் பேசுறப்ப அவர் உச்சி முகர்ந்து ஒரு செய்தியை சொன்னாரு. இங்க சாதாரணமா குடிசையில இருந்த பிள்ளை வந்து இன்னைக்கு IBMல வேலை பார்க்குதுன்னு. அவங்க என்ன ஒரு சொந்தக்காரா? இல்ல விருதுநகர்ல இருக்க பாப்பாவை பத்தி நான் சந்தோஷமா பேசுறேனே, என் சொந்தக்கார பிள்ளையா? இல்ல. திக திமுக இந்த திராவிடர் இயக்கம் இவங்க யார்கிட்ட போய் நீங்க கேளுங்க, தமிழ்நாட்டின் கடைகோடியில் ஒரு குழந்தை படித்து பட்டம் பெற்றாலும் சொந்த பிள்ளை படிச்சு பட்டம் வாங்கின மாதிரி சந்தோஷப்படுவோம், மகிழ்ச்சி அடைவோம். என்ன தெரியுமா காரணம்? சாதாரணமா வரல சார். நமக்கு என்ன ஆத்திரம் வருது, எரிச்சல் வருதுன்னு கேட்டா, வரவங்க எல்லாம் திமுகவை எதிர்ப்பேன், BJP எதிர்ப்பேன். திமுகவையும் BJPயையும் ஒரே நேர்கோட்டில் வைத்து யார் பேசினாலும் அது அப்பட்டமான பித்தலாட்டம். எப்படி ரெண்டையும் சேர்த்து வச்சு பேசுவீங்க? புள்ள படிக்க கூடாதுன்னு புதிய கல்விக் கொள்கையை கொண்டு வருவது BJP, எதிர்ப்பது திமுக. என் பிள்ளையும் உங்க பிள்ளையும் டாக்டர் ஆகக்கூடாதுன்னு நீட்டை கொண்டு வந்தது BJP. நீட்டை எப்போதும் எதிர்ப்போன்னு சொல்றது திமுக. எப்படி ஒன்னா வைப்பீங்க? பெண்கள் படிச்சா ஓடி போயிருவாங்கன்னு சொன்னது காஞ்சி பெரியவா. இப்ப முதல்ல ஆம்பளை பிள்ளைக்கு முன்னாடி பொம்பளை பிள்ளைய படிக்க வைன்னு சொன்னது பெரியாரும் திராவிடர் இயக்கமும். இது எப்படி நீங்க ஒன்னா சேர்த்து வைப்பீங்க? இன்னொரு பக்கம் வாங்கல, படிப்பு படிப்பு படிப்பு, எதை படிச்சு விட்டாலும் பரவாயில்ல, படிப்பை விட்டுறாதுன்னு எதுக்கு தெரியுமா சொல்றோம்? படிச்சா அறிவு வரும், அறிவு வந்தா சரியான இடத்தில் இருப்போம். அப்ப நீங்க உடனே IPS படிச்சுட்டு அண்ணாமலை எப்படி இருக்காருன்னு கேட்கக்கூடாது. அதெல்லாம் ரேர் கேசஸ், அதெல்லாம் நீங்க கணக்குல சேர்க்கக்கூடாது. நான் சொல்றது பகுத்தறிவோடு சேர்ந்த படிப்பு, படிப்போடு சேர்ந்த பகுத்தறிவு. அந்த பகுத்தறிவோடு நீங்கள் சிந்தித்தால் 2026 திராவிடம் வெர்சஸ் ஆரியம், திமுக வெர்சஸ் மற்ற எல்லா அணிகளும் நீங்கள் சேர்த்து வைத்து பார்க்கிற போது இறுதியில் நீங்க கண்ணை மூடி யோசிச்சீங்கன்னா, நீங்க அதிமுக காரா இருக்கலாம், BJP காரா இருக்கலாம், RSSல ஊறி போனவரா இருக்கலாம், யாரா இருந்தாலும் புள்ள இருக்கும்ல, உங்களுக்கு பெத்த புள்ள இருக்கும்ல. பெத்த பிள்ளைய பாக்குறப்ப என் புள்ள நாசமா போட்டோம் அப்படின்னு யாராவது நினைப்போமா? நான் பெட்டு கட்டி கேட்பேன், இப்ப நேரம் இல்லாதனால கேட்கல. 5000 ரூபாய் பெட்டு கட்டி தமிழ்நாடு ஃபுல்லா கேட்பேன். யாராவது ஒரே ஒரு பெற்றோர் என் புள்ள நாசமா போட்டும், BJPக்கு போட்டோம், என் புள்ள போய் BJP காரங்களோட சேர்ந்து கலவரம் பண்ணட்டும்னு யாராவது நினைப்போமா? நினைக்க மாட்டோம். என்ன நினைப்போம்? நான் படிக்கல, என் பிள்ளை எப்படியாவது படிச்சிடணும் சாமின்னு நினைக்கக்கூடிய பெற்றோர்கள் தமிழ்நாட்டில் மட்டும்தான் இருக்கிறார்கள். எந்த தைரியத்தில் இந்த முதல்வர் இருக்கிறார்? இன்னைக்கு காலையில ஒரு வீடியோ பார்த்தேன், அவ்வளவு நெகிழ்ச்சியாக இருந்தது. அந்த அம்மா வந்து பூண்டு உடைச்சிட்டு இருக்காங்க. பூண்டை தட்டுவாங்களாக்கா, அது தட்டிக்கிட்டு இருக்காங்க உட்காந்து கிலோ கணக்குல.
ஒரு நைட்டி போட்டுட்டு ரொம்ப எளிய குடும்பம். அவங்க கிட்ட போய் கேட்குறாங்க, இந்த ஓரணியில் தமிழ்நாடு இந்த இதுக்காக ஏன் திமுகவுக்கு வாக்களிக்கணும்னு நினைக்கிறீங்கன்னு. அந்த அம்மா சொன்ன பதில், கலைஞர் மட்டும் இல்லைன்னா இன்னைக்கு என் பிள்ளை உசுரோட இருக்காது. ஏன் கலைஞர் என்ன டாக்டரா? எப்படி உங்க பிள்ளை உசுரோட இருக்குன்னா, திடீர்னு பிள்ளைக்கு ஹார்ட்ல நோயின்ட்டாங்க, டாக்டர்கிட்ட ஹாஸ்பிட்டல் தூக்கிட்டு ஓடணும், காசு இல்லை, கவலைப்படாதீங்க, கலைஞர் காப்பீட்டு திட்டம் இருக்கு, சர்ஜரி பண்ணிடலான்னு சொன்னாங்க, என் பிள்ளை இன்னைக்கு நல்லா இருக்கான். எனக்காக இல்லைனாலும் என் பிள்ளைக்காக திமுகக்கு தாங்க ஓட்டு போடுவேன். இத நீங்க BJP யோடு எப்படி ஒப்பிட முடியும்? எந்த வகையில் ஒப்பிட முடியும்? அப்ப எல்லாருக்கும் என்ன முக்கியம்னா பெத்த பிள்ளை முக்கியம்ல. பெத்த பிள்ளை படிக்கணும்னா நீங்கள் நிற்க வேண்டிய ஒரே அணி திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலான அணி. என் பிள்ளை வேலைக்கு போகணும், நுனி நாக்குல ஆங்கிலம் பேசணும், மேக்ஸ் புக்குக்கு 50 ரூபா கொடுங்கம்மான்னு முத நாள் கேட்டுட்டு அடுத்த நாள் போய் கணக்கு புக்குக்கு 50 ரூபா கொடுங்கம்மான்னு கேட்டாலும் கணக்கும் மேக்ஸும் ஒன்றுன்னு தெரியாத குடும்பத்தில் பிறந்த பிள்ளைகள் இன்றைக்கு இன்ஃபோசிஸ்ல உட்கார்ந்து லேப்டாப்பை தட்டிக்கிட்டு இருக்காங்கன்னா காரணம் பேரறிஞர் பெருந்தகை அண்ணா கொண்டு வந்த இருமொழி கொள்கை என்ற அந்த திட்டமும் அந்த சட்டமும். அதை இன்றைக்கும் உயிராக நேசித்து மண் மொழி மானம் காக்க ஓரணியில் திரள்வோம் என்று முதல்வர் சொல்லுகிறார். மானம்னா என்ன? இந்த டிவியில வருதுல்ல மானம்லாம் வேட்டி சட்டை மற்றதெல்லாம் வாழ மாட்டேன், அந்த கதை கிடையாது. அதெல்லாம் ஜாதி பெருமை பேசுற கதை. ஒரு ஜாதி பெருமையும் இல்லை, ஒரு மத பெருமையும் இல்லை. நாம் சொல்லக்கூடிய மானம் என்பது தன்மானம் என்று சொல்லக்கூடிய சுயமரியாதையை நாம் பேசுகிறோம். மோடியை பார்த்து சொல்லுகிறோம், BJP பார்த்து சொல்லுகிறோம், அவர்களுடைய அல்லக்கைகளை பார்த்து சொல்லுகிறோம். நீங்கள் மானத்தை இழந்து சுயமரியாதை இழந்து திராவிடத்தை கொச்சைப்படுத்தக்கூடிய BJP க்கு காலுக்கு கீழே உட்கார்ந்துருக்கீங்க. சுயமரியாதையோடு நாங்கள் BJP யை எதிர்த்து நிற்கிறோம், ஓரணியில் நிற்கிறோம் என்பதற்கான அர்த்தம் தான் மானம் காக்க. மண் காக்கனா என்ன? நம்மளாம் என்ன விவசாயிகளா? அக்ரிகல்ச்சர் எது படிச்சிருக்கோமா? அந்த மண் இல்லை. என்ன மண்? இந்த தமிழ்நாடு, தமிழ் மண், இந்தியா என்ற மிகப்பெரிய துணை கண்டத்தை 140 கோடி மக்களை ஆளக்கூடிய BJP, RSS பயிற்சி பெற்ற மோடி, 24 மணி நேரமும் கலவரத்தை தூண்ட நினைக்கக்கூடிய BJP, பாவம் பப்பு இங்க வேகாதுப்பான்னு சொல்றோம்ல, அந்த தமிழ்நாட்டை காப்பதற்கு ஓரணியில் திரள்வோம். மொழி காக்க நான் திராவிடர் கழகத்தில் இருக்க பிள்ளை, பெரியாரியவாதி, மொழியின் மீது அப்படியே உருகி உருகி பற்றோடு அப்படிலாம் இல்லை. ஏன் மொழியை காக்கணும்னா ஐயா பெரியார் சொல்லுகிறார், மொழி அழிந்தால் அந்த இனம் அழிந்துவிடும். இலங்கையில் நடந்தது அது, மணிப்பூரில் நடந்து கொண்டிருப்பது அது. மொழியை காக்க வேண்டும் என்பது இந்த இனத்தை காப்பது என்பது தமிழ் மொழியை காப்போம் என்பது தமிழர்களுடைய பாரம்பரியமான பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்ற வள்ளுவத்தை காப்பது என்பது. அந்த வகையில் உங்க பிள்ளையும் எங்க பிள்ளையும் ஒழுங்கா படிச்சு வேலைக்கு போய் சமத்துவத்தோடு, சுயமரியாதையோடு, பகுத்தறிவோடு, சமூக நீதியோடு மனுஷங்களா வாழணும்னா 2026 மட்டுமல்ல, இன்னும் பல பத்தாண்டுகளுக்கு ஓர் அணியில் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்ற இந்த முதலமைச்சர் தான் முதல்வராக இருக்க வேண்டும் என்பதை தெரிவித்து, இதே நாளில் இளைஞரணி செயலாளராக பொறுப்பேற்று 7 வருடங்களில் பலரை உருவாக்கி இருக்கக்கூடிய, அதுதான் முக்கியம். அவர் செய்த பல சாதனைகளில் முதல் சாதனை எதுன்னு கேட்டா, ஆரியத்தை எதிர்த்து நிற்பதற்கு திராவிடம் என்ற பெரும் படையை உருவாக்கி இருக்கக்கூடிய அண்ணன் உதயநிதி அவர்களுக்கும் எங்கள் கழக தலைவர் ஆசிரியர் சொல்லுவார், முதல்வரை ஆதரிப்பது என்பது முதல்வரை இல்லை, திமுகவை ஆதரிப்பது என்பது திமுகவை அல்ல, எங்கள் தலைமுறையை பாதுகாப்பதற்காக திமுகவை பாதுகாக்க நினைக்கிறோம், இந்த முதல்வரை பாதுகாக்க நினைக்கிறோம் என்று சொல்லி முடிக்கிறேன். வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.